Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ரொம்ப நாள் கொஞ்சம் கேப் விட்டாச்சுங்க. கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருந்துச்சா, அதனால கொஞ்சம் கேப் விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டேன். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கார்ல அடிக்கடி எலி வந்து பூந்துக்குது, என் கார் எப்படி பாதுகாக்கிறது அப்படின்ற மாதிரி கேள்வி நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஃபர்தராக நான் பார்த்தேன் நான், அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் அதே போல் காருக்குள்ள எலி வந்துச்சுன்னா அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றது நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் வந்துட்டு ஆகிப்போச்சு. நான் கடைசியாக புயலை கட்டினது எப்படியோ கட்டினேன், அது இன்னும் காஞ்சி போய் கருவாடாக தான் இருக்குது. ஸோ இதை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய காரில் எலி வராமல் இருக்கணும்னா நம்மளுடைய இன்ஜின்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த ஸ்ப்ரே அடிக்கிறது, எலக்ட்ரிக்கல் சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அது காட்டுறோம். அதெல்லாம் கிடையாது, அந்த சீனே கிடையாது. இங்கே சொல்ல போகிறது எல்லாமே வேற, அப்படியே ஆப்போசிட் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதாவது நம்ம இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி அதில் வைக்கும்பொழுது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குங்க. ஏன்னா நான் ரேட் ஸ்ப்ரே முதல்ல கேட்டேன். அதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் இது வந்துட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும் சார், ரொம்ப வந்துட்டு கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும், நீங்கள் அடிச்சுட்டு 24 ஹவர்ஸ் காரை யூஸ் பண்ணக்கூடாது, ஏசி போடக்கூடாது, சில ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ என்னுடைய வந்துட்டு எனக்கு தாங்கும், என் உடம்பு அப்படின்றது தாங்கிக்கும். பட் குழந்தைங்க வரும்பொழுது எப்படி தாங்கும், நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்றதுக்காக அப்படி கட்டி தூக்கி போட்டேன். எனக்கு ரேட் ஸ்ப்ரே வேணாம். அடுத்தது நார்மலாக அந்த பாலி ஸ்ப்ரே அப்படின்றது ஒன்று விற்கிதுங்க. அதாவது இன்ஜின் பாலி ஸ்ப்ரே அப்படின்றது இருக்குது. அதை வாங்கி அடித்தாலே சில நேரங்களில் அந்த ஒரு நாத்துக்கும் வராது அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த பாலி ஸ்ப்ரே அப்படின்றது பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு அந்த பாலி ஸ்ப்ரே வேணும் அப்படின்னா அதனுடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ஆக்சுவலி நான் வாங்கி அதை பயன்படுத்தல. எனக்கு வந்துட்டு காரு ஷோரூம் சர்வீஸ் விட்டுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஃபோர்த்து சர்வீஸ், அதில் அவங்க பாலி ஸ்ப்ரே அடிச்சு கொடுத்தாங்க. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்புறம் கேட்கும் பொழுது இந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி இருக்குங்க, இதை அடிச்சிங்கன்னா மேக்சிமம் அது எதனால வருது, ரொம்ப பாலடைஞ்சு போய் தூசு தூசா இருக்கிறதுனால தான் வருது. நீங்க ஃபுல்லா ஒன்னா வாட்டர் வாஷ் கரெக்டா பண்ணிட்டு நீங்க அந்த பாக்ஸில் நீங்க வந்துட்டு அந்த மதர் போர்டு இதெல்லாம் எதுவுமே தண்ணி படாம, அந்த டியூப் போர்டு தான் தண்ணி படாம நீங்க கரெக்டா வந்துட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே கரெக்டா ப்ராப்பரா அடிச்சீங்கன்னா உங்களுக்கு எலி வராம இருக்குங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வராது, கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிறதுனா அது மோஸ்ட்லி அந்த மாதிரி இடத்துக்கு வராது அப்படின்றது வந்துட்டு தெளிவா சொல்லிட்டாரு. அதே போல காருக்குள்ள அந்த அடியில இருக்கு பாத்தீங்கன்னா இன்ஜின் இருக்கு, இன்ஜின் கடையில ஒரு பிளேட் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்துட்டு மண்ணு குப்பை இதெல்லாம் சேர விடாதீங்க, அடிக்கடி அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரே அடிச்சு வைக்கும் பொழுது, ரேட் ஸ்ப்ரே இல்ல வெறும் ஸ்ப்ரே, அந்த இன்ஜின் பாலி ஸ்ப்ரே அடிச்சு வைக்கும் பொழுது எலியெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் வராது அப்படின்றது வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் அதே போல கார் ரிலேட்டடா நான் எக்கச்சக்கமான ப்ராடக்ட் வாங்கி அதெல்லாம் ரிவ்யூ போட்டிருக்கேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். மறக்காம அந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. நம்ம எப்பவுமே ஆடம்பர பொருள் அப்படின்றது நம்ம காருக்கு வாங்க மாட்டோம். ஸோ அத்தியாவசிய பொருள் அப்படின்றதான் இருக்கும். அந்த அத்தியாவசிய பொருளும் பட்ஜெட்டுக்குள்ள தான் இருக்கும். அதனுடைய லிங்க் கீழே இருக்கு, ரிவ்யூ வீடியோவையும் நான் போட்டிருக்கேன். மறக்காம அந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா கீழே போய் வாங்கிக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்தது நம்ம இதெல்லாம் சரி பண்ணிட்டோமா, இப்போ இன்ஜின்குள்ள நம்ம பண்ணிட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இன்ஜினை ஓப்பன் பண்ணி பாருங்க, எங்கேயாவது எலியோட பாத்ரூம் போய் வச்சிருக்குதா, இல்லை ஏதாவது வந்துட்டு அதாவது நம்ம இது சொல்ற வைக்கப்புல் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது வண்டிக்குள்ள இருக்கா அப்படின்றதெல்லாம் பாருங்க. Because அந்த மாதிரி இருந்தா கூட எலி என்னன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்குமா, கொஞ்சமா வைக்கப்புல் எடுத்து வந்து வைக்கிறது இல்லை ஏதாவது புல்கட்டை எடுத்து வந்து வைக்கிறது, அது குட்டி போடுறதுக்காக சமம் பண்ணி அந்த இடத்த வந்து ரெடி பண்ணுமா. அப்ப நீங்க வந்துட்டு அந்த இடத்துல அடிக்கடி பார்த்து அதை தொடச்சி விட்டீங்கன்னா அது வராது, அந்த இடத்துக்குள்ள வராது. ஸோ அடுத்த கட்டம் அப்படின்றது உங்க காருக்குள்ள இன்டீரியர் நம்ம உள்ள வந்துட்டோம், காருக்குள்ள சாப்பிட்ற ஐட்டம் வைக்காதீங்க. இது காமனா நம்மள எல்லாருக்குமே தெரியும். அதே போல நிறைய பேர் என்னமா செய்வாங்க, காருக்குள்ள உட்காந்து நல்லா சாப்பிட்டுருவாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த டோரை திறந்து அந்த வாசனைலாம் வெளியில போகலாம் விட மாட்டாங்க. அந்த வாசனை வண்டிக்குள்ளேயே இருக்கும். அப்படியே வருவாங்க, காரை நிறுத்துவாங்க, டோரை மூடிட்டு போயிடுவாங்க. ஸோ என்ன ஆகும்னா அந்த உள்ளே அந்த வாசனை புளிங்க புளிங்கன்னா நமக்கு தான் அது பெருசா தெரியாது. பட் இந்த மாதிரி ரேட்டு, இந்த மாதிரி வாயிலா, இந்த எலி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அது தெரியும். அந்த ஸ்மெல்லை வச்சு ஈஸியா அதுக்குள்ள வந்துடும், காருக்குள்ள வந்துரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ஒரு வீடியோ நான் பார்த்தேன், நான் காருடைய சைடு மிரர்ல பாம்பு இப்படி ஆடிக்கிட்டே இருக்குது. ஸோ மேபி அந்த மாதிரிலாம் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால ஒரு கார் அப்படின்றது வீடு, நம்ம வீடு எப்படி சுத்தமா பத்திரமா வச்சுக்கிறோம், சுத்தமா கிளீன் பண்றோம், அங்கங்க குப்பை இல்லாம தூசு இல்லாம கிளீன் பண்ணி வச்சுக்கிறோம். அதே போல காரையும் நல்லா பாத்துக்கணும். நீங்க எக்ஸ்டீரியர்ல பார்க்கலினாலும் அது அழுகல போயிடும். ஆனா இன்டீரியர்ல பார்க்கலினா உங்களுடைய வந்து ஹெல்த்லயும் பாதிப்பு இருக்கும். இந்த எலி வந்து மற்ற எல்லாத்தையும் கடிச்சு எடுத்துன்னு போயிடும். அதனால நீங்க மேக்சிமம் உள்ள நீங்க எதுவும் வைக்காம அந்த எலியை அட்ராக்ட் பண்ணாத விஷயங்களை செய்யாம இருந்தீங்கனாலே ஈஸியா உங்களுடைய வண்டி பாதுகாப்பா இருக்குங்க. அதே போல பூட் பேஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த கோவிலுக்கு ஏதாவது போயிட்டு வருவாங்க, அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிக்கில போட்டு வச்சிருவாங்க. இந்த தேங்காய் மூடிலாம் போட்டு வச்சிருவாங்க. இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் யாருன்னா தேங்காய் மூடி டிக்கில இருக்கிறதா. ஸோ அந்த மாதிரி டிக்கில இருக்கும் பொழுது அழகா தலைவர் வருவாரு, எப்படியாவது எந்த வழியிலாவது மோப்பம் பிடிச்சி உள்ள வந்துருவாரு. ஏன்னா இது முழுக்க முழுக்க 100% சீல்டு அப்படின்றது கிடையாது. உங்க கார் அப்படின்றது உள்ள தண்ணி போக தான் செய்யும், உள்ள காத்து போக தான் செய்யும். அப்ப ஏசிலாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எங்க இருந்தாலும் கேப் இருக்கு. அந்த ஏசி போகாத அளவுக்கு கரெக்டா வந்துட்டு வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா கேப் இருக்கு, கேப் ஈஸியா வந்துட்டு அது கடிச்சு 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 உள்ள வந்துடும். அது நார்மலா உள்ள வந்தாலும் தேங்காய் தின்னுட்டு போயிடும். அது உள்ள வந்துட்டு உள்ள வர்றதுக்காக என்ன பண்ணோம்னா அங்க இருக்கிற ஏதாவது ஒரு பாதை இருந்ததுன்னா அதை கடிச்சு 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 தின்னுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்து அதை தின்னுட்டு போயிடும். அதனால சொல்றேன், சாப்பிட்ற ஐட்டம் அப்படின்றது உங்க வண்டிக்குள்ள வைக்காதீங்க. வச்சு சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் தூரம் வரும்போது ஏசியை ஃபுல்லா அந்த காத்து அதிகமாக வர மாதிரி ஏசி ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபேனை மட்டும் ஃபுல்லா வச்சுட்டு நீங்க கதவை திறந்துருங்க. கதவுனா டோர் இல்லை, நான் விண்டோஸ் நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். விண்டோஸ் வந்துட்டு இறக்கிறீங்க ஃபுல்லாக கீழே 4 விண்டோஸையும் கீழே இறக்கிட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் டோரை சாத்திட்டு அழகாக நீங்கள் கவர் போட்டு மூடிட்டு வரலாம். அப்புறம் இது மட்டும் நம்ம பாதுகாத்துக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். மற்றபடி இந்த ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா வெளியில எங்கேயாவது கண்டதை மிதிச்சிட்டு வந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு கூட அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது வேற என்ன பண்ணலாம் என் காரை பாதுகாக்கிறதுக்கு? நீங்க புயலா இருந்தீங்கன்னா புயலை கட்டிக்கோங்க. பட் எனக்கு வந்துட்டு அந்த புயலை கட்டி பல வருஷம் ஆகுது.
ஏன் அப்படி என்னுடைய காருக்குள்ள எதுவுமே வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நான் வந்துட்டு ஒரு 3 நாளைக்கு ஒருக்க 2 நாளைக்கு ஒருக்க என் காரை வந்துட்டு நான் போய் ஸ்டார்ட் பண்ணிட்டு வெளியில எடுத்துட்டு போவேன், எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சுட்டு கொண்டு வந்து விட்டுருவேன். ஸோ இப்படி பண்றதுனால என்னுடைய வண்டி ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கு, மூவிங்ல இருக்கு அப்படின்றதுனால எலி வந்துட்டு ஒரு ஆப்ஜெக்ட் நின்றுக்கிட்டே இருந்தாதான் அதை போய் வீடு கட்டலாமா வேணாமா அப்படின்றத முடிவு பண்ணும். அந்த ஆப்ஜெக்ட்ல எதுவுமே, அதாவது வந்துட்டு அந்த ஆப்ஜெக்ட் அப்படியே இருக்கு, அது வந்துட்டு மூவிங் ஆகலை அப்படின்ற பட்சம் உள்ள வந்துடும். அது ஒருவேளை மூவிங் ஆகுது, இன்னைக்கு என்னடா வண்டி இங்க நின்றுச்சு இப்போ வேற இடத்துல நிக்குது அப்படின்ற மாதிரி அது திங்க் பண்ணும். நீங்க ஒரே இடத்துல தான் நிறுத்திருப்பீங்க, அந்த மூவ்மெண்ட் அப்படின்றது எலிக்கு தெரியும். ஏன்னா அந்த டயர் வழியா மேலே ஏறுது இல்லைங்களா, அதை கரெக்டா மைன்யூட்டா அதை வந்துட்டு பார்க்குமா. அதனால நீங்க உங்களுடைய வண்டி பாதுகாப்பா இருக்கணும்னா முதல்ல ஒரு 3 நாளைக்கு ஒருக்காவது நீங்க இதெல்லாம் பண்ணினாலும் வண்டியை நவுத்தி நவுத்தி நிறுத்துங்க. இல்லை நீங்க வெளியூர்லாம் போக போறீங்க அப்படின்னா அப்ப வந்துட்டு கண்டிப்பா நீங்க இந்த ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு விட்டுறது நல்லது. வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஒரு மாசத்துக்கு வண்டிக்கிட்டே வரமாட்டேன் அப்படின்னா ஓகே, ஃபர்தரா அதை யாரை கேட்டு எப்படி வாங்கி அடிக்கணுமோ ஒரு மெக்கானிக் கிட்ட கொடுத்து கரெக்டாக நீங்க அதை அடிச்சு கொடுத்துருங்க. ஸோ ஏசி போடாமல் வண்டியை கொண்டு வந்துட்டு பார்க்கிங் லாட்ல பார்க் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அந்த நாய்ஸ் வரும் பார்த்தீங்களா, சவுண்டு, அந்த சவுண்டு வர மிஷினை வாங்கி நீங்க உள்ள கட்டி விட்டுருங்க. இதுதான் ஒரே வழி. இப்படிதான் உங்களுடைய காரை பத்திரமா பாதுகாத்துக்க முடியும். நம்ம கார் வாங்குறது it's not a big matter. So matter தான், பிக் மேட்டர் தான். பட் இருந்தாலும் அந்த காரை பராமரிக்கிறதுல தான் இருக்குது அந்த காரை நம்ம எப்படி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என் கூட கார் பை பண்ணாங்க. நான் கார் வாங்கும்போது பார்த்தேன் நான். ஸோ அவங்கள மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படின்றது லாஸ்ட் டைம் சர்வீஸில் எனக்கு கிடைச்சிது. ஸோ அப்போ அவங்க வண்டியை பார்க்கும் பொழுதும் நம்ம வண்டியை பார்க்கும் பொழுதும் நிறைய டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ அவங்க சொல்றாங்க, இது இந்த கார் தானாங்க நீங்க வாங்கின கார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இந்த காரை நீங்க வாங்கின கார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நம்மளுடைய கேரிங்ல தான் இருக்கு. அது நம்ம பொருள், நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். எப்படி சர்வீஸை கரெக்டாக விடுறோமோ அதே போல வந்து இந்த மாதிரி விஷயங்களையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டா லட்சக்கணக்கில் செலவு அப்படின்றத நமக்கு வைக்காது. அதுக்காக தான் சொல்றேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ என்னுடைய அனுபவம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட எப்படி இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம சொல்லிடுங்க. அப்படி இருந்தும் என் கார்ல வந்துட்டு எலி கடிச்சு வச்சிருந்தது. அது எப்பனா யார்டுல நிறுத்தியிருந்தேன் பார்த்தீங்களா, அங்க கடிச்சு வச்சிருக்கு. ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.